ஓம் மகா கணபதி நமக குரு வாழ்க குருவேஸ்வரனும் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் இந்த வீடியோ ஆனது பார்த்தீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசிக்கான வீடியோ இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகங்களை ஆரையும் போது இந்த மாசி மாதமானது பார்த்தீங்கன்னாக்கா ஆங்கிலத்துக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் தான் மாசி மாதத்தின் கிரக நிலைகளின் நடைவுகள் அப்படின்ற விதிங்க இந்த மாசி மாதம் இந்த ஒரு மாதம் இந்த மார்ச் பன்னெண்டு பிப்ரவரி பன்ன பதிமூணுல இருந்து மார்ச் பதின பதிமூணு தேதி காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல இருக்கோம் இதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிநாதன் எப்பொழுதுமே உங்களோட ராசிநாதனை பொறுத்து தான் அந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம கன்சிடர் பண்ண முடியும் அதில் உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு நான்காம் இடத்துல விட்டு இருக்கிறார் அதாவது சனி பகவானோட வீட்டுல உட்கார்ந்து அந்த சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று உட்காந்துருக்கக்கூடிய அமைப்புங்க அப்ப நான்காம் இடத்துல சுக்கரன் உட்கார்ந்து இருந்தாலே இது மலாவிய யோகம் அப்படின்ற விதிங்க அப்படின்னாக்கா பொன் பொருள் நகை ஆடம்பர சேர்க்கை அழியா சொத்துகள் வீடுமனை வாசல் வாங்குவது வீடுமனை வாசல் கட்டுவது இந்த மாதிரியான சுபனைகள் செய்யக்கூடிய அமைப்புகள் ஏற்படுத்தி பணகாசுகளுக்கு தடைபெற்ற நபர்கள் பணமானது பல வழியிலிருந்து உங்களோட வீட்டின் வாய்ப்பை பாக்கெட்டை நிரப்பக்கூடிய அளவுகளுக்கு வலிமை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு விதிங்க அப்போ உங்களோட ராசிநாதன் ராசிநாதனும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கார் ஏழாம் அதிபதியோடு தொடர்புறாரு அப்ப சுக்கரன் செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்கள் இந்த மாதத்தில் செயல்படுறத சேர்ந்து இருக்கிறத பார்க்க முடியுதுங்க சுக்கரன் வந்து அவங்களோட ராசிநாதன் நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கார் ஏழாம் அதிபதியும் குடும்பாதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று உட்காந்துருக்கார் இது மிகப்பெரிய ஒரு விசேஷமான ஒன்று நான் ஒவ்வொரு மாத காலகட்டத்திலையும் நான் குறிப்பாக சொல்ல வருது என்னென்னாக்கா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்த குரு பகவான் வந்துட்டார் கண்டிப்பாக திருமணம் பண்ணாத நபர்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் திருமணத்தை பண்ணிக்கோங்க அப்படின்ற சொல்லியிருந்தேன் இது காரணம் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் பல்வேறுபட்ட திருமணங்கள் நடைபெறதை பார்க்க முடியுதுங்க அந்த முடிஞ்சு நான்கு ரெண்டு மாதம் மூன்று மாதத்திலே பிரிவுகள் விவாகரத்தில் பார்க்க முடியுது இந்த விவாகரத்தில் நடைபெறாம இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த நாளில் தான் ஜாதகங்கள் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஜாதகங்கள் எழுதப்பட்டுவிட்டு ஜாதகங்கள் அந்த நாட்கள் அரச குடும்பத்தை சார்ந்த நபர்களுக்கு மட்டுமே ஜாதகங்கள் எழுதப்பட்டதுங்க தனி மனிதர்களுக்கு ஜாதகங்கள் எழுதப்படலை பிறக்கும் போது அன்றைய நாள் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தை மட்டும் குறிச்சு வச்சுக்கோங்க அவ்வளவுதான் அப்ப அந்த நட்சத்திரத்துக்கு என்னைக்கு குரு பகவான் வருகிறாரோ அந்த நேரத்தில் தான் ஒரு சுபகாரியங்கள் நடந்தது அப்ப அந்த சுபகாரியங்கள் அதே நட்சத்திரத்தில் வரும்போது பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் அந்த விதிகள் வருங்க அப்ப அந்த நேர தான் உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் குழந்தை பேர் சம்பந்தம் மான விஷயங்கள் வீடுமனை வசதத்தில் வாங்குறது கட்டுறது இது மாதிரி எந்த ஒரு சுககாரியம் செய்தாலும் அந்த நேரத்தில் அந்த ஒரு வருட காலத்தில் செய்து முடிச்சுக்குவாங்கன்றிருவிதீங்க அப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பிரிவுகள் இல்லாத வாழ்க்கைகள் குழந்தை பிற தடையில்லாத அமைப்புகள் பொன்பொருள் நகை சேர்க்கைகள் எந்த விதத்தையும் குறைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டுருந்தாங்கன்றிருவிதீங்க ஆனால் இந்த நேர காலங்களில் நம்ம ஜாதகம் ஜாதகம் பல்வேறுபட்ட ஜாதகத்தை எடுத்துகிட்டு கிளம்புறோம் ஆனால் நல்ல நேரம் இருக்கான்றது பார்த்துட்டு பண்ணும்போது என்னதாக இருந்தாலும் அந்த தோஷத்துக்கான வழிகளை நம்மளால் குறைக்க முடியல அப்போ இந்த தோஷத்தை குறைக்கிறதுக்கு ஜாதகம் தான் பரிகாரம் அப்போ இந்த தசாப்திகளும் கொடுப்பினைகளும் இருக்கக்கூடிய பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களோட ராசிக்கு என்னைக்கு வராரோ அந்த நேர காலகட்டத்தில் எந்த காரியம் வேணாலும் நீங்க செய்து பாருங்க திருமணம் சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும் குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்களா இருக்கட்டும் வீடு மனை வாசல் கட்டக்கூடியது வீடு மனை வாசல் வாங்கக்கூடியது தொழில் தொடங்கக்கூடியது இது எல்லா வித காரியங்களும் செய்தாலும் அந்த காரியங்கள் செய்தீங்கனாக்கா பல்லாண்டு காலம் சேவித்திருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் அந்த தொழிலால தடைகளோ தாமதங்களோ ஏற்படாது முக்கியமாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நான் குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா இந்த நாட்கள் திருமணமானது இன்னைக்கு திருமணம் பண்றாங்க நாளைக்கு நியூஸ்ன்ற மாதிரி விடுறது அப்போ இந்த மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தில் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய யோகம் ஆனது வர இருக்கு அது வரைகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி வரலாம் தான் இந்த யோகங்கள் இருக்குங்க இதில் குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் அதிபதியும் தன்னோட ராசிநாதன் ஒன்று சேர்ந்து ஒரு கிரகம் உச்சபலம் பெற்று நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்குலாம் வழியனே உங்களுக்கு பொண்ணு தேடி வரதுக்கான வாய்ப்புகளும் மாப்பிள்ளை தேடி வரதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும் நீங்க தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது அப்ப இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நல்ல ஜாதங்கள் வருது அப்படின்னாக்கா மேலோட்டமாக நல்ல ஒரு ஜாதகத்தை பொருத்தங்கள் பார்த்துட்டு சரினாக்கா யோசிக்காமல் ஏப்ரல் மாதம் முப்பதாம் முடிச்சீங்க வாழ்க்கையில் நிச்சயப்பட்டால் உங்களோட பல்லாட்டு காலம் இந்த சேவை உருவாகும் கணவன் மனைவி உருவங்கள் பிரிவுகள் இல்லாத அமைப்புகள் உருவாகும் குழந்தை பெயர் விஷயத்துக்கு தடை இல்லாத அமைப்புகளும் செல்வம் செல்வாக்குகள் குறையில்லாத இல்லாத வாழக்கூடிய அமைப்புகள் உருவாகும் அதனால இந்த காரர்கள் யோசிக்காம இந்த ஏப்ரல் முப்பதுக்குள்ளார திருமணத்தை முடிச்சீங்க இன்னைக்கு உங்க ராசிநாதனோட ஏழாம் அதிபதியும் சம்மந்தப்படுறதுனால இந்த மாத காலகட்டத்துல திடீர்னு ஒரு பெண்ணையோ பயணம் பார்த்து நிச்சயப்பட்டு திருமணம் முடிக்கிறதுக்கான காலகட்டமாவும் மிகவும் சிறப்பா இருந்துட்டு இருக்கு அதே போல நான்காம் இடத்துல இந்த சுக்கர பகவானும் செவ்வாயும் சேர்ந்துருக்கனால வண்டி வாகனங்களை ஏதாவது வாங்கணும் வீடு வாசல் கட்டணும்னாக்கா இந்த மாத காலகட்டம் உன்னதமான ஒரு காலகட்டமா இருக்கு பழமையான வண்டி வாகனங்கள் வித்துட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும் அழியா சொத்துக்கள் வாங்குவதற்கும் வீடு வாசல் கட்ட தொடங்குவதற்கு உன்னதமான காலகட்டம் எப்பொழுதுமே வீடு முனைவாசல் மாதங்களில் மட்டும்தான் வீடுமனை வாசல் கட்ட தொடங்குங்க வாசல் வாங்கணும் மாதங்கள் அப்படின்றது வைகாசி மாதம் ஆவணி மாதம் கார்த்திகை மாதம் மாசி மாதம் அப்ப இந்த மாதம் மாசி மாதமா இருக்கனால இந்த மாத காலகட்டத்தில் ஒருவேளை நீங்க வீடுமனை வாசல் வாங்கணும் வீடுமனை

வரக்கூடிய காலகட்டத்தில் வெகு நாட்களில் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் இந்த மாதம் மட்டும் சொல்ல வேண்டாங்க வருகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு குழந்தை பேருக்கு கரு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கின்ற அதே போல ஆறாம் இடத்துல ராகு பகவான் உட்காந்துருக்கார் ஆறாம் இடமானது ருணம் ரோகம் சத்துரு எதிரி கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடமானது உத்தியோகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு யாராவது அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கேன் சார் எனக்கு வயலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த நேரத்தில் எக்ஸாம் எழுதுனா கண்டிப்பாக அதில் ப்ரிப்பேர் ஆகி வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால் வரின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளார படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா படிக்கிறது உங்களோட அறிவின் திறமை எத்தனை பேர் ஒரு தொழில் செய்துட்டு இருக்கோம் சார் எனக்கு போட்டி பொறாமைகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு தெளிவா சொல்ல வரங்க போட்டி பொறாமைகள் நீங்கி பிரச்சனைக்குரிய நபர்கள் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டம் உருவாகும் எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க அதே போல பனிரெண்டாம் இடத்துல கேது போகான் இந்த நேர காலகட்டத்தில் வாய்ப்புகள் கிடைச்சுன்னா தீர்த்த யாத்திரைகளை போய் ஒரு தடவை மூழ்கி குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா ஜென்ம கருமாவின் பலன்கள்லாம் நீக்கிட்டு வரதுக்கான ஒரு அமைப்புகள் உருவாகும் இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாத காலகட்டம் இந்த யோகம் இருக்கு ரெண்டாயிரத்தி

உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் நோய் நொடியால் பாதிக்கப்பட்ட நபர்கள் கூட இந்த நேர காலங்கள் முகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவுகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படுத்தி தரும் இருக்குதுங்க அதே போல லாபஸ்தானத்தை இந்த குருபவன் பார்க்கறதுனால லாபங்களுக்கு எந்த விதத்தையும் குறைகள் ஏற்படாது இந்த வருடம் இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீங்கள் எதுவும் சம்பாதிக்கணும்னு நீங்கள் ஏப்ரல் மாதத்துக்குள்ளார நீங்க உழைத்து சேர்க்கக்கூடிய படங்கள் தான் நிரந்தரமான அமைப்புகள் ஏற்படுத்திடும் ஏன்னா அதுக்கு பிறகு எட்டாம் இடத்துக்கு குரு பெயர்வார் அந்த அளவுக்கு யோகம் இல்லை இந்த மூணு மூணு மாத காலகட்டத்தை எந்த விதத்துக்கு நீங்க பயன்படுத்திங்களோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வலிமை பிறந்த ஒரு காலகட்டமாக இருந்துட்டு கொண்டு அடுத்த பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பகவானின் பார்வை முயற்சி சாணத்துக்கு படம் இருக்கனால மூன்றாம் இடம் முயற்சி சார் உங்களோட இளைய சகோதரத்தை முன்னெடுத்து எந்த காரியம் வேணாலும் செய்து பாருங்க அந்த காரியம் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக உருவாகும் முயற்சிகளுக்கு தடைகள் இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தரும் இருப்பீங்க அதனால இந்த மாத காலகட்டமானது எனக்கு தெரிஞ்ச தெரிஞ்சாலும் ஓரளவுக்கு வளர்ச்சி நேர்ந்த காலகட்டமாக இருக்கு எந்த முயற்சி எடுத்தாலும் அது தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கு எனக்கு தெரிஞ்சாலும் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை தெரிவாக எடுத்து செக் பண்ணி பார்த்துங்க ஏதாவது எல்லா சுபனைகளுக்கும் செய்யணும்னாக்கா பக்கத்தில் உள்ள இருக்கக்கூடிய ஜோதிடர் அணிங்க தெளிவான விளக்கங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கனாக்கா இந்த மாத காலங்களில் செய்யக்கூடிய காரியங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கத்தை ஒன்று இருக்கீங்க மற்ற விதத்தில் இந்த தோஷங்கள் பாதிப்பு கிடையாது சிறப்பாகவே இருப்பீங்க ஆயுதமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்